50% வரி போடுறாரு அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா நிப்பாட்டலாம்ல, ஏன் நிப்பாட்டாம தொடர்ந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்காங்க? இங்கதான் வந்து ஒரு சூட்சம் இருக்கு. என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்குறது இந்திய அரசு அப்படிங்கிறத எல்லாரும் நம்பிட்டு இருக்கோம். அது முழுக்க முழுக்க பொய்ங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது யார் அப்படின்னா, குஜராத்ல இருக்கிற அம்பானிங்கிற மார்வாடி தான். அவங்க கம்பெனிக்கு ரஷ்யாவிலேருந்து வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயை பியூரிஃபை பண்ணி அதை வந்து வெளிநாட்டுக்கும் வெளியே ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணி அதில் பல்லாயிரம் கோடி வந்து அம்பானி சம்பாதிச்சுட்டு இருக்காரு. இப்போ இவ்வளோ சம்பாதிக்கிற அம்பானிக்காக ட்ரம்ப் எதிர்க்க முடியுமா? அப்போ ட்ரம்ப்பை விட முக்கியமான நபர் மோடிக்கு யாருன்னு பார்த்தா அவரோட நண்பரான அதானியா அம்பானியா தான் இருக்கிறார். இப்போ மோடி வெளிநாடெல்லாம் போறாரு இல்லையா, வெளிநாடு போய் பல நூறு ஒப்பந்தங்கள் போட்டு வராருல்ல, அது எல்லாமே இந்த மாதிரி அவங்களுடைய மார்வாடி நண்பர்களுக்காக மட்டும்தான். அதுல ஒண்ணுதான் இந்த ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற கச்சா எண்ணெயும் அடங்கும்.